என் பொண்ணு காசு க்ளோஸ் பண்ணுங்க. ஏ ஆஃப் பண்ணியா? உட்காருமா. இது தப்பு ரைட்டு, நான் பண்ண தப்பு தான் சார். சார் என் சட்டைக்கு நான் பண்ண தப்பு தான் சார். நீங்க தயவு செய்து நீங்க போயிருங்க. வேணாம் சார். என்னுடைய பொண்ணுக்கு வந்து மூணு சிகிச்சை அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை வந்து தவறு செஞ்சிருக்காங்க. எழும்பூர் டைரக்டர் மேடம் கிட்ட ஆல்ரெடி கேட்டாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, டீன் கிட்டையும் கேட்டாச்சு, அனைவருக்கும் பெட்டிஷன் அனுப்பிச்சிட்டேன். இதுவரையும் எந்த நடவடிக்கை இல்லை சார். சார் குழந்தைக்கு நெப்ராட்டிக் மூணு வயசுல நெப்ராட்டிக் பிரச்சனை சொல்லிட்டு அந்த கு- அந்த இதுக்கு போனேன் சார். மூணு வயசுல போனேன். மூணு வயசுல இருந்து எட்டு வயசு வரையும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் மட்டும்தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். வேற எங்கேயும் நான் போகல. அரசு குழந்தை நல மருத்துவமனை மருத்துவர்களால் கொடுக்கப்பட்ட மருந்து மட்டும்தான் என் குழந்தை உட்கொண்டுச்சு. அந்த மருந்தின் விளைவால் ரைட் கால் வந்து என் குழந்தைக்கு அரிப்பு ஏற்பட்டுருச்சு சார். அரிப்பு ஏற்பட்டு அதே மருத்துவமனைக்கு நான் போறேன். அந்த மருத்துவமனைக்கே போறப்ப இவங்க கொடுத்த மாத்திரை மருந்தால கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனைன்னு தெரியாம தவறுதலா கிளாட்டேஷன் சொல்லி வேஸ்ட்லெஸ் காமிச்சு என் குழந்தைக்கு தவறான மருந்து ஏற்றப்பட்டு கால் பாதம் கருகி உடல்ல இருக்கிற ரத்தம் எல்லாம் கெட்டு போச்சு. அதாவது ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆயிடுச்சு சார். இதனால என் குழந்தை எனக்கும் என் மனைவிக்கும் தெரியாம எடுத்துன்னு வந்து அதே ஐசிஹெச்ல டயாலிசிஸ் பண்ணிட்டாங்க. டயாலிசிஸ் பண்ண உடனே என் குழந்தைக்கு இதனால ஒரு நரம்பு பிரச்சனை உருவாகுது சார். ஃபிக்ஸ் வருது
மனு மனு கொடுக்குறேன்னா மனு கொடுப்பா. நீ பிரஸ் மீட் கொடுக்குறதா தனியா போய் நீங்க அங்க போய் போ. நீ மனு கொடுக்குறதா மனு கொடுக்குற ஏற்பாடு பண்றேன், ரைட்டா?
சார். மனு ஆல்ரெடி கொடுத்துட்டேன் சார்.
நீ கோரி நீ மனு கொடுக்குற மனு கொடு.
நானு சார் என் மேல நீங்க நடவடிக்கை எடுத்துங்க சார்.
நீ பிரஸ் மீட் கொடுக்குறதா நீ நீ வந்து மனு இது வந்து ஒரு யூனிஃபார்ம்ல இருந்துட்டு வந்து நீ போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? நீ சிவிலியன் மாதிரி வந்து ஆக்ட் பண்ணக்கூடாது.
இப்போ இது வரைக்கும் நீங்க வந்துட்டீங்க, உங்களை என்ன செய்யணுமோ கண்டிப்பா செய்வாங்க.
சார் ஏன் தார் தாவன சார் இதுவும் என்னையா மிரட்டுறீங்க?
செய்யாத இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கு.
எதுக்கு மிரட்டுறீங்க?
நான் ஏன் நான் உங்களை பகையாளியா?
ஆ? விடுங்க, என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்கன்றேன்.
யாரும் உங்களை எதிரி கிடையாது. டியூட்டி தான் பார்க்கறேன்.
அவர் குழந்தைக்கு கண்ணா கம்முன்னு இருப்பாருங்களா சார்?
நான் இந்த நீ சொல்றத தப்பு தப்புன்னு நான் சொல்ல, நான் எல்லாமே கேட்கற கேள்வி எல்லாமே நான் இந்த தப்புன்னு யாரும் மறுக்கல.
இல்ல சார், நான் கேட்கறேன். நானு சார் நானா சொல்ல வரேன் சார். எனக்கு என் மனைவி தெரியாம எடுத்துன்னு போயிட்டு கரெக்டு தான் சார்.
எல்லாத்துக்குமே இல்ல ஒரு அது ஒரு வரைமுறை சட்டத்திட்ட நான் இது அதை ஃபாலோ பண்ணல.
நானே சொல்றேன், நான் ஒன்றரை வருஷ காலம் காவலா இருந்து காத்திருந்தல. என்ன நடந்து வர நல்லாட்சியில என் பொண்ணுக்கான விடிவு காலம் கிடைக்கும் தானே காத்திருந்தேன்.
கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ஆச்சு சார். அன்னைக்கே நான் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கேன் சார். சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு கொடுத்தோம், எனக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கல சார். சார் ஒண்ணு இல்லை சார், என் குழந்தை பாதம் வந்திருக்கு சார். சம்பந்தப்பட்ட அரசு குழந்தை நல மருத்துவமனை வழக்கா பதிவு செய்யணும் சார். அடுத்த குழந்தைக்கு இது மாதிரி ஆகக்கூடாது. ஆசியாலே நம்பர் ஒன் மருத்துவமனை, மருத்துவர்கள் மீதும் மருத்துவமனை மீதும் வழக்கா பதிவு செய்து சிபிசிஐடி விசாரணை உத்தரவு வேணும் சார்.
மருத்துவமனை மருத்துவர்கள் மீது அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் நேம் எதுவும்?
சார் டைரக்டர் ஏஎல்சி மேடம் தான், அவங்க தலைமையில் இருக்கக்கூடிய டீம் தான். அதாவது இது ஒன்று ஒரு கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் என் பொண்ணுக்கு பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சரியான விசாரணையா இருக்கணும். மூணாவது, என்னுடைய போர்ட் சர்டிஃபிகேட், அதாவது என் பொண்ணுடைய போர்ட் சர்டிஃபிகேட்டை உடனடியாக வெளியிடணும். செல்வன் சார் தான் எனக்கு வந்து மரியாதை பேசுறது. என் பொண்ணு காசு க்ளோஸ் பண்ணுங்க.